கோவை ஜி. டி. கார் அருங்காட்சியகத்தில் செயல்திறன் கார் பிரிவு துவக்கப்பட உள்ளது குறித்து ஜி. டி. நாயுடு அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஜி. டி. கோபால், அறங்காவலர்கள் ஜி. டி. ராஜ்குமார், அகிலா சண்முகம் ஆகியோர் கூறுகையில், இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஏப்ரல் மாதத்தில் இந்த கார் அருங்காட்சியகம் துவங்கப்பட்டதாகவும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்தும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தனர். தற்போது புதிய முயற்சியாக இளைய தலைமுறையினர் வாகனங்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள பர்ஃபார்மன்ஸ் கார் பிரிவு புதிய பகுதியை துவங்க உள்ளதாக கூறியவர்கள், இந்த பிரிவில் ஸ்போர்ட்ஸ் கார்கள், சூப்பர் கார்கள், லக்ஸுரி கார்கள் மற்றும் ரேஸ் கார்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இதில் Lamborghini, Ferrari, McLaren, Lotus, Maserati, Aston Martin, Mazda, Porsche Boxster, Rolls Royce Spectre போன்ற புகழ்பெற்ற வாகனங்கள் அடங்கும் என்றனர். கோவை கார் ஆர்வலர்களுக்கான ஒரு மையமாக இருப்பதால் இந்த துறையின் முன்னோடிகளையும் கோவையில் தயாரிக்கப்பட்ட பல்வேறு ரேஸ் கார்களையும் வெளிப்படுத்துவதற்காக ஒரு சிறப்பு பிரிவு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இங்கு புகழ்பெற்ற கார் பந்தய வீரர் கரிவரதன் உருவாக்கிய இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் race car Ford G T forty, L G P Roland, M R F two thousand போன்ற பல்வேறு ரேஸ் கார்களும் இடம்பெற்றுள்ளன எனவும், கோயம்புத்தூர் மோட்டார் விளையாட்டுத் துறைக்கு வழங்கிய சிறப்பான பங்களிப்புக்கான auto components, go kart, formula race கார்கள், ரேஸ் டிராக்குகள், மோட்டார் விளையாட்டு அணிகள், பண்பாடு மற்றும் பாரம்பரியம் ஆகியவற்றை இந்த பிரிவு வெளிப்படுத்துகிறது என்றனர்.
First of all, I'd like to thank all of you to have come here to attend the press conference on the opening of the new uh, sports car section in the G D Museum. We have put in a lot of efforts and it took a, a few years to collect the cars and to make the write-ups uh, describing the cars. Sports car compared to normal car is very, very different. It requ- requires much more precision and uh, the whole manufacturing process is different. We wanted the students, mainly the younger generation, to know about this, and for this purpose, we set up the new museum. We hope, uh, we expect all the younger generation to learn a lot.